OmSaravanabhava. தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் அவதார ரகசியங்களையும் அவர் ஆற்றிய அற்புதங்களையும் நாம் இந்த தொடரில் கண்டு வருகிறோம். சிவனின் நெற்றிக்கண்ணில் இருந்து உருவான 6 நெருப்புப் பொறிகளும் சரவணப் பொய்கையில் 6 குழந்தைகளாகத் தவழ்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த குழந்தைகளுக்கு அடுத்து என்ன ஆனது? அசுரர்களின் சூழ்ச்சியை முறியடித்து Murugan எப்படி வளர்ந்தார்? வாங்க வீடியோவுக்குள்ள போலாம். SaravanaPoigai யில் தாமரை மலர்களில் ஜொலிக்கும் 6 குழந்தைகளைக் கண்டு KarthigaiPengal மெய்சிலிர்த்துப் போகிறார்கள். அந்த குழந்தைகளின் தெய்வீக முகத்தைக் கண்டதும் அவர்களுக்கு தாய்ப்பாசம் பொங்குகிறது. அவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு குழந்தையை எடுத்து அணைத்து ஆளாக்க முடிவு செய்கிறார்கள். அதே சமயம் கைலாயத்தில் பார்வதி தேவி தன் குழந்தையை காணத் துடிக்கிறாள். ஆனால் விதிப்படி கார்த்திகை பெண்கள்தான் Murugan ஐ வளர்க்க வேண்டும் என்பதால் சிவன் அவளை தடுக்கிறார். சிவனுக்கு ஒரு மகன் பிறந்துவிட்டான். அவன் மூலமே தனக்கு அழிவு என்பதை அறிந்த Tarakasura மிகுந்த அச்சமடைகிறான். எப்படியாவது அந்த குழந்தையை வளரும் முன்பே அழித்துவிட வேண்டும் என்று தனது தங்கை அஜமுகியை ஏவுகிறான். அஜமுகி பல மாயத் தந்திரங்களைச் செய்து சரவணப் பொய்கையை நோக்கி விரைகிறாள். அஜமுகி ஒரு சாதாரண பெண்ணைப் போல உருமாறி KarthigaiPenகளை அணுகுகிறாள். அவர்களுக்கு உதவி செய்வது போல நடித்து அவர்கள் அசந்திருக்கும் நேரத்தில் குழந்தைகளை கடத்தத் திட்டமிடுகிறாள். ஆனால் Murugan இன் தெய்வீக ஒளி அவளை நெருங்க விடாமல் தடுக்கின்றது. ஒரு சாதாரண குழந்தையால் தன்னை தடுக்க முடிவதைக் கண்டு அவள் அதிர்ச்சியடைகிறாள். அஜமுகி தனது அசுர உருவத்தை எடுத்து குழந்தைகளைத் தாக்க வரும்போது அந்த 6 குழந்தைகளும் ஒரே நேரத்தில் புன்னகைக்கின்றன. அந்தச் சிரிப்பின் ஒலியே ஒரு பெரும் சக்தியாக மாறி அவளை தூக்கி எறிகிறது. இதைக் கண்ட KarthigaiPengal, இந்த குழந்தைகள் சாதாரண குழந்தைகள் அல்ல, உலகைக் காக்க வந்த தெய்வத் திருமகன்கள் என்பதை உணர்ந்து கொள்கிறார்கள். Tarakasura அனுப்பிய மற்ற அசுரப்படைகளும் பொய்கையை சூழ்ந்து கொள்கின்றன. KarthigaiPengal பயப்படாமல் Murugan இன் நாமத்தைச் சொல்லி குழந்தைகளை பாதுகாக்கிறார்கள். அப்போது வானத்தில் இருந்து தேவர்கள் பூமாரி பொழிய Murugan இன் அருள் அந்த பகுதி முழுவதையும் ஒரு கவசமாக மாற்றுகிறது. அசுரர்களின் ஆயுதங்கள் அனைத்தும் தூசியாக மாறுகின்றன. Tarakasura தனது தோல்வியைக் கண்டு கடும் கோபம் கொள்கிறான். அசுரர்களின் சூழ்ச்சிகள் தோல்வியடைந்தாலும் Tarakasura விடுவதாக இல்லை. இன்னும் பெரிய ஆபத்துகள் Murugan ஐ சூழப்போகின்றன. மறுபுறம் தனித்தனியாக இருக்கும் 6 குழந்தைகளையும் பார்வதி தேவி அணைக்கும்போது என்ன நடக்கும்? 6 முகங்களும் 12 கைகளும் கொண்ட ShanmugaAvatar Murugan எப்படி மாறப்போகிறார்? அடுத்த வீடியோவில் விரிவாகப் பார்ப்போம். மறக்காம Subscribe பண்ணுங்க.